வணக்கம். இந்த மாதம் 26ஆம் தேதி ஜியூரிக்கில் அன்பே சிவம் அமைப்பின் மூலமாக திருநாமசிங்கம் அவர்களின் அழைப்புக்கிணங்க உங்கள் எல்லாரையும் நேரில் வந்து பார்க்கறதாக இந்த புதிய வருடத்தன்று ஒரு சின்ன வாக்குறுதி கொடுத்தேன். எனக்கு அந்த வாக்குறுதி எந்த தைரியத்தில் கொடுத்தேன் அப்படின்னு இப்போ யோசிக்கும் பொழுது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. என்ன கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில் இப்போ இல்லைன்னா தவிர்க்க முடியாத, தவிர்த்திருக்க கண்டிப்பாக எல்லா முயற்சியும் பண்ணி எந்த முயற்சியும் பயனளிக்காமல் போனதுக்கப்புறம் இந்த வருத்தத்தை உங்களோட பகிர்ந்துக்கிட்டு கண்டிப்பாக இந்த வருடத்திற்குள்ள ஆண்டவன் அருள் இருக்கும் பட்சத்தில் உங்களை மறுபடியும் சந்திக்க முடியும் அப்படின்னு ஆசைப்படுறதுக்காக இதை சொல்கிறேன். நான் வெறும் இந்த வார்த்தைகள் மட்டும் போதாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நேரில் பார்த்து சந்திக்கிறதும், நேரில் உரையாடுறதும், பல உணர்வுகளை பகிர்ந்து கொள்றதும், சில மணித்துளிகளை ஒருத்தர் ஒருத்தர் கலந்து பேசும் பொழுது அன்பை வெளிப்படுத்துறதுக்காக பயன்படுத்துறதும் அது வேறு தான். ஒரு ஊடகத்தின் மூலமாக திரையில மட்டும் என்னுடைய குரலும் முகமும் வருது அப்படிங்கிறது அது வேறு தான். ஆனால் என்ன பண்ண முடியும், இதுதான் உண்மை, இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கட்டாயம். இதை புரிஞ்சு அன்போடு அதை ஏற்றுக்க முயற்சி பண்ணலாம். திருநாமசிங்கம் அவர்கள்கிட்ட நான் சொன்னதும் அதுதான், எப்படியாவது மக்கள்கிட்ட வர முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு. இப்படி தான் வர முடியும் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய சூழல். இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 10-15 நிமிடம் உங்ககிட்ட நான் என்ன சொல்லணும்னு நினைச்சேனோ அதனுடைய ஒரு சின்ன சுருக்கத்தை நான் சொல்கிறேன். முழுமையாக ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் உரையாடலாம், அதுலேயும் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அப்படி பேசி முடிச்சிட்டேன்னா மீண்டும் உங்களை வந்து சந்திக்கணும் அப்படிங்கிற என்னுடைய ஆர்வம் கண்டிப்பாக ஓரளவு குறைஞ்சு போயிடும். என்னை சந்திக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய விருப்பமும் கணிசமாக குறையும். இது ரெண்டையும் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஓரளவுக்கு என்ன நான் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக முதலே உங்களுக்காக ஒரு சின்ன என்னுடைய இந்த உணர்ச்சிகளை பகிர்ந்து கொள்றதுக்காக ஒரு உரையை நான் அனுப்பியிருந்தேன். அதை தான் நீங்கள் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க. அதனுடைய நீட்சியை தான் மறுபடியும் சொல்கிறேன். எங்கேயோ இருக்கக்கூடிய நான் உங்களை தேடி வந்து உங்ககிட்ட சில விஷயங்களை பேசணும் அப்படின்னா அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கணும். அந்த காரணம் நீங்களும் நானும் பேசக்கூடிய இந்த தமிழ், அந்த காரணம் இந்த தமிழ் பின்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கலாச்சாரம், நம்மளுடைய தொப்புள் கொடி உறவு. இரண்டு நாட்டுக்கு சொந்தமான நபர்களாக நம்ம இருந்தால் கூட, இந்த இரண்டு நாட்டுக்கும் இடையில கடல் நம்மளை பிரிக்கிறதாக இருந்தால் கூட, உணர்வு ரீதியாக ஒரே தாயினுடைய தொப்புள் கொடியை பகிர்ந்து கொண்ட நபர்கள் நம்ம ரெண்டு பேரும். 2016 செப்டம்பரில் முடிவெடுத்து அக்டோபர் நவம்பர் மாதங்களில் இலங்கைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது, எனக்கும் என்னுடைய கணவருக்கும். ஒரு நாள் அல்ல, 2 நாள் அல்ல, இது மனதுக்குள்ள பல நாட்களாக பல வருடங்களாக சுமந்திருந்த ஒரு ஆசை. ஆசை மட்டும் அல்ல, ஒரு பொறுப்புணர்வும் கூட. அதை தூக்கிட்டு வந்து நாங்கள் அங்கே இறங்கின பொழுது, ஒரு வேனில் எங்களுடைய பயணத்தை பல இடங்களுக்கு மேற்கொண்ட பொழுது, மக்களை சந்தித்த பொழுது, அவர்களுடைய கையை பிடிச்சிட்டு கண்ணை பார்த்து பேசின பொழுது, அவர்களுடைய துயரங்களையும் மறக்க நினைக்கக்கூடிய சம்பவங்களையும் மறக்க முடியாமல் அவங்களுடைய அந்த தவிப்பையும் வேதனையும் பகிர்ந்து கொண்ட பொழுது, திரும்பி வரும்போது எங்களுடைய மனது மிகவும் கனமாக இருந்தது உண்மை. இதே கனம்தான் உங்கள் எல்லார் மனதிலையும் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். கையில் கண்டிப்பாக ஒரு மந்திரக்கோல் இல்லை, இல்லை மந்திர வார்த்தைகள் இல்லை. அந்த மந்திர வார்த்தையை சொன்ன அடுத்த நிமிடம் எல்லா வருத்தங்களும் மாயமாக மறைந்து போக, இல்லை அந்த மந்திரக்கோலை சுழற்றின அடுத்த நிமிடம் நம்மளுடைய கவலைகளும் துன்பங்களும் துயரங்களும் அவை தரக்கூடிய அந்த நினைவுகளும் எல்லாமே ஒரு கற்பூரம் மாதிரி கரைஞ்சு போக, இல்லை உண்மைதான் இது. இது மனதில் ஆறாத ஒரு ரணமாக, மாயாத ஒரு வடுவாக கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த வடுவோடையும் ரணத்தோடையும் மட்டும்தான் வாழ்க்கையை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா அடுத்தது என்னன்னு நம்ம பார்வையால் தீர்மானிக்க முடியாது. நமக்கு அப்படி இருக்க முடியும். ஆனால் நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம்? இந்த வருத்தத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் இது கொடுத்துருக்கக்கூடிய வலி தரக்கூடிய அந்த நினைவுகளையும் மட்டும்தான் அந்த குழந்தைங்களுக்கு பொக்கிஷங்களாக கொடுத்துட்டு போக போகிறோமா? ஊர் விட்டு வெளியில் வந்தாச்சு, நம்ம வேறொரு நாட்டில் வேறு ஊனியாச்சு. பாதி மரமாக நீங்கள் முளைச்சவங்களை கொண்டு வந்து வேறு மண்ணில் விதைச்சிருந்தாலும் சரி, இல்லை விதையாக போட்டு நீங்கள் விளைச்சி வந்திருந்தாலும் சரி, ஊரை விட்டு நினைவுகளை கண்டிப்பாக நம்மளால் மாற்ற முடியாது. நம்ம வேற அங்கே தான் இருக்குது. என்ன பண்ண போகிறோம் நாம்? What next? அதுதான் என்னுடைய இந்த புதிய வெளிச்சம் அப்படிங்கிற ஒரு முயற்சி. அதைத்தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக நான் வரேன் அப்படின்னு ஒரு வார்த்தையும் கொடுத்துருந்தேன். இந்த what next அப்படிங்கிற கேள்வி ரொம்ப சுலபமாக இருக்கும். நானும் அந்த இடத்துல தான் வந்து நிற்கிறேன், நீங்களும் அந்த இடத்துல தான் வந்து நிற்கிறீங்க. இது ஒருத்தர் மட்டும் இழுக்கக்கூடிய தேர் அல்ல. பொறுப்புங்கிற மிகப்பெரிய தேரை நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இழுக்கணும். உங்கள் கையில் எவ்வளோ வலு இருக்குன்னு எனக்கு தெரியாது, என்னுடைய கையில் எவ்வளோ வலு இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் நம்ம ரெண்டு பேரும் நினைக்கக்கூடியது ஒரு விஷயத்தை தான். என்ன? எல்லாரும் நல்லா இருக்கணும். அன்பே சிவம் அப்படிங்கிறதும் அதுதானே. எங்கெல்லாம் நீங்கள் அன்பு காமிக்கிறீங்களோ அங்கெல்லாம் ஆண்டவன் இருக்கான்னு அர்த்தம். எந்த மனங்கள்ல எல்லாம் அன்பு இருக்கோ அந்த மனங்கள்ல கண்டிப்பாக இறைவன் குடியிருக்கான் அப்படிங்கிறது அர்த்தம். இறைவனை நம்பாத நபர்கள் கூட கண்டிப்பாக இயற்கையை நம்புவோம். இயற்கையும் அதைத்தான் கொடுத்துருக்கு. இந்த அன்பை நீங்க எப்படி காட்ட போறீங்க? உங்களுடைய ஒரு ஓரத்துல உட்காந்து அவர்களுக்காக வருத்தப்படுறதோட முடிச்சிட போறீங்களா? இல்லை செயல் வீரர்களாக மாற போறீங்களா? செயல் வீரர்களாக மாற போறீங்க அப்படின்னா உங்களை கூப்பிட தான் நான் வந்தேன். செயல் வீரர்களாக நம்ம கண்டிப்பாக இருந்தே ஆகணும், தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் அது. என்ன செயல் வீரம்? கல்வியில என்ன மாற்றத்தை அங்கே கொண்டு வர முடியும்? தொழில் ரீதியாக என்ன உதவியை நம்மளால பண்ண முடியும்? உணர்வு ரீதியாக என்ன ஒரு முன்னேற்றத்தை அவர்களுக்கு கொடுக்க முடியும்? மன அமைதியை கொடுக்க முடியும்? அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை பொருளாதார முயற்சியாக இருந்தாலும் சரி, இல்லை கல்வி முயற்சியாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையினுடைய அன்றாட தரத்தை உயர்த்தக்கூடிய முயற்சியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று நம்மளால இயன்ற அளவு கொடுக்க நம்ம மனதை தயார்படுத்தணும். அதற்காகத்தான் அங்கே போய் பார்த்த பொழுது எதிர்காலத்தை பற்றின பெரிய நம்பிக்கைகள் அவங்க கண்களில் தெரியல. அன்றாட வாழ்க்கையை தாண்டி வரணும் அப்படிங்கிற அந்த வேகம் இருந்தது. பல முகங்களில் விரக்தி தான் இருந்தது. விரக்தி ஒரு 40-45 வயதானவர்கள் முகத்தில் இருக்கலாம். 30-35 இந்த விரக்தியை தாண்டி ஏதோ ஒன்று பார்க்கணுங்கிற முயற்சி தெரிஞ்சுது. ஆனால் சின்ன குழந்தைங்க ஒரு 15லேருந்து 18 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், பள்ளிக்கூடங்களுக்கும் கல்லூரிகளுடைய முதல் நிலையில் இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் முகத்தில் ஒரு திகில் இருந்தது. அந்த அச்சம் தான் மனதை ரொம்ப வருத்தக்கூடிய விஷயமாக இருந்தது. பேசி கொண்டிருந்த போது ஒரு பெண், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தை மாதிரி தான், ஒரு 16 வயது இருக்கும். அந்த குழந்தை பக்கத்தில் வந்து அத்தனை பேரும் இருக்கக்கூடிய அந்த பெரிய அரங்கத்தில் மைக்க பிடிச்சி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்ட கேள்வி, பயப்படாமல் இருக்கிறது எப்படி அப்படின்னு. தெரியல, உங்கள் நாட்டில் இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்க உங்ககிட்ட கேட்பாங்களான்னு தெரியல. எங்கள் ஊர்லேயும் இப்படி குழந்தைங்க மதிப்பெண் வாங்குறது எப்படின்னு சொல்லலாம், எதிர்காலத்தில் நான் யாராகணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லலாம், அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் குழந்தைகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த ஜெனரேஷன் கேப் அப்படிங்கிற அந்த தலைமுறை இடைவெளியை எப்படி மாற்றலாம், இப்படிப்பட்ட கேள்விகள் தான் நானும் கேட்டிருக்கேன். ஆனால் முகத்தை அரைஞ்ச மாதிரி ஒரு குழந்தை வந்து நின்று அச்சத்தை எப்படி தவிர்க்கிறது, பயப்படாமல் எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்கும்பொழுது எந்த அளவு அந்த மனது பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எனக்கு புரிந்தது. இது நம்ம எல்லாரும் சேர்ந்து இதற்கு ஒரு மிகப்பெரிய நிவாரணத்தை, இது ஒரு நிமிடத்துல வராது, ஒரு வாரத்திற்குள்ள வராது, ஒரு வருடத்திற்குள்ள வராது. இது ஒரு ரிலே ரேஸ் மாதிரி, தொடர் ஓட்டம் மாதிரி இருக்க போகுது. இந்த தொடர் ஓட்டம் கூட ஏதோ 100 மீட்டர் ஓடுறவங்க 4 பேர் சேர்ந்து 400 மீட்டர் தொடர் ஓட்டமா ஓடுற மாதிரி அல்ல, இல்லை 400 400ஆக இருக்கக்கூடிய தொடர் ஓட்டம் அல்ல. நீங்க பார்த்திருப்பீங்க ஒலிம்பிக்ஸ்ல மேரத்தான் அப்படின்னு சொல்லி மிக நீண்ட ஒரு ஓட்டம். அந்த மிக நீண்ட ஓட்டத்தை தொடர் ஓட்டமா மாற்ற போறோம். அவங்கவுங்க கையில ஒரு ஒளிப்பந்தம் எடுக்க போறோம். அவங்கவுங்களால எவ்வளவு தூரம் ஓட முடியுமோ அவ்வளவு தூரம் ஓட போறோம். அந்த ஓடி போகும்பொழுது எதிரில் அடுத்து வரக்கூடியவங்க கையை பார்த்து அவங்க இறுக்கி அதை பிடிக்கிறாங்களான்னு பார்த்து அவங்க கையில இதை கொடுத்து அவங்கள ஓட வைக்கணும். அவ்வளவேதான். சில இடங்கள்ல நீங்க வெறும் அம்புக்குறிகளாக கூட இருக்கலாம். இந்த வழியா போனா இதற்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும், இந்த மார்க்கத்தை எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதனுடைய எல்லை கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும். எனக்கு தெரியாத விஷயங்கள் உங்களுக்கு கூட தெரியலாம். உங்களோட சேர்ந்து நான் பண்ண வேண்டிய கூட்டு முயற்சிக்காகத்தான் ஜூரிக்கில் வந்து அன்பேசுவம் மூலமாக உங்களை சந்திக்கணும் அப்படிங்கிற பேரவாவை நான் வெளியிட்டேன். திருநாமசிங்கமும் அவர்கள் ரொம்ப முயற்சி பண்ணினார். கண்டிப்பா இது கைகூடும். இது வந்து இது கேன்சல்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தவே இல்லை. இறைவன் இன்னும் அழகான, இன்னும் பொருத்தமான, இன்னும் மிக நீண்ட நேரம் உங்களோட உரையாடுறதுக்கான ஒரு வாய்ப்புக்காக இதை கொஞ்ச நாளைக்கு தள்ளி போட்டிருக்காரு அப்படின்னு மட்டும்தான் நான் பார்க்குறேன். சரி, யாரோ ஒரு நபருக்கு நம்ம உதவணும் அப்படின்னா, அதாவது நம்ம நாட்டில் நம்ம இனமாக இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம உதவணும் அப்படின்னு முயற்சி பண்ணும்பொழுது இன்னொன்னும் புரிஞ்சுக்கணும். நம்ம நாட்டை விட்டு கிளம்பி வந்தாச்சு. நான் நம்ம நாட்டை விட்டு அப்படின்னு சொன்னால் இலங்கையை விட்டு புலம்பெயர்ந்து வந்திருக்கக்கூடிய உங்களை என்னுடைய உளம் ரீதியாக என் உடன்பிறப்புகளாக நினைச்சு நான் சொல்லக்கூடியது நாம் கிளம்பி வந்துட்டோம் அப்படிங்கிற வார்த்தையை.
கிளம்பி வந்து இன்னொரு மண்ணில் வேறு ஊனியாச்சு. இது நமக்கு அடைக்கலம் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நாடு. என்னதான் நம்மளுடைய உணர்வுகளும் உடையும் உணவும் மொழியும் வேறுபட்டிருந்தாலும் இந்த மண் இங்கே உனக்கு அடைக்கலம்னு ரெண்டு கையும் நீட்டி ஒரு அரசியல் ரீதியாக நமக்கு ஒரு அடைக்கலம் கொடுத்துருக்கு. இப்போ இந்த நாட்டுக்கும் நம்மளுடைய நன்றி கடப்பாடு அப்படிங்கிறது வந்து அளக்க முடியாத ஒன்றாக இருக்கும். இல்லை எங்கே பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பிறந்தது ஒரு மண்ணாக இருந்து வாழறதுக்கு வேர்விட்டது இன்னொரு மண்ணாக மாறும் பொழுது பிறந்த மண்ணுடைய பண்புகளும் நம்ம கூட வரும். இப்போ வேர்விட்டிருக்கக்கூடிய இந்த மண்ணினுடைய பண்புகளும் நமக்கு வரும். உங்களுக்கு ஒரு 40-45 வயதாகி இருந்தால் நான் சொல்றதுல உள்ள உண்மை உங்களுக்கு புரியும். இதுவே ஒரு 23லிருந்து 30 வயதுக்குள்பட்ட நபர்களாக இருந்ததுன்னா புதிய மண் கொடுத்த பண்புகள் இன்னும் அதிகமாகவும் நீங்க கொடுத்திருக்கக்கூடிய பழைய மண்ணினுடைய பண்புகள் கொஞ்சம் குறைவாகவும் இருக்கும். இதனாலதான் மன முறிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படுது. பார்க்கக்கூடிய எல்லாரும் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியது அதுதான். தாய் தகப்பனுக்கு தங்களுடைய குழந்தைகளை பத்தி இருக்கக்கூடிய அளக்கவே முடியாத ஒரு அச்சம், இந்த குழந்தைங்களுடைய எதிர்கால வாழ்வு எப்படி இருக்கும். இந்த எதிர்கால வாழ்வு அப்படின்னா அது கல்வி மட்டும் அல்ல. கல்வி கண்டிப்பா கொடுத்துட போறோம். சரி, இப்போ போய் இருக்கக்கூடிய நாடு கல்விக்கான எல்லா வசதியும் உத்தரவாதமும் உங்க குழந்தைகளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய நாடு. அதற்கான வாழ்த்துக்கள் உங்களுக்கு, அவர்களுக்கு நீங்க நன்றியும் தெரிவிச்சாகணும். சரி, அதற்கு அடுத்தது என்னவாக இருக்கும்? வேலை வாய்ப்பு. கண்டிப்பாக படித்த படிப்புக்கும் உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய முயற்சிக்கும் இறைவனுடைய அருளும் சேர்ந்து நல்ல வேலையும் கிடைக்கும். வேலை வாய்ப்பும் கிடைச்சாச்சு, நல்ல கல்வி தகுதியும் ஆச்சு, கையில பொருளாதார வசதியும் ஓரளவு எல்லாரும் பாராட்டுற அளவே இருக்கு. ஆனா இதுக்கு அடுத்தது ஒரு நமக்கு பொருத்தமான ஒரு நபரை பார்த்து திருமண வாழ்க்கைக்குள்ள போகும்பொழுது எத்தனை நாள் இந்த மனப்பொருத்தம் இருக்கும்னு தெரியாது. மனப்பொருத்தம் அப்படிங்கிறது வரணும் அப்படின்னா முதல்ல மனப்பொருத்தம் அப்படின்னு ஒண்ணு வரும். எங்கேயோ கஷ்டப்படக்கூடிய மக்களுக்காக நம்ம மனது வருந்துற அளவு பக்குவப்பட்டிருந்தா மட்டும்தான் மனப்பொருத்தமாக நம்ம வாழ்க்கைக்குள்ள வரக்கூடிய நபரை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். என் வாழ்க்கைக்குள்ள வரக்கூடிய நபருக்கு இது வேணும், அது வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்னு தகுதிகளை நம்ம 10 விரல் விட்டு எண்ணி அதுவும் பத்தாம கடன் வாங்கி விரல் விட்டு எண்ணக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். ஆனா புரிந்து கொள்ள வேண்டியது, பெண்ணாக இருந்தா நகை, உங்களுடைய நகைகள், ஆடம்பரமான நகைகள் நீங்க வாங்கிய ஆடை அணிகலன் இவை எதுவுமே உங்களுடைய ஆனந்தத்துக்கு உத்தரவாதம் கொடுக்க போறதில்லை. பகட்டான உங்களுடைய பட்டு உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல போறதில்லை. நல்ல உணவு உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுப்பேன்னு சொல்ல போறதில்லை. மிக விலை உயர்ந்த ஒரு ஊர்தி வாங்குறீங்க, ஒரு கார் வாங்குறீங்கன்னு வைங்க, நீங்க உங்களுடைய பயணம் வேணா வசதியாக இருக்கலாம், சாலையில போகக்கூடிய பயணம் தான் வசதியாக இருக்குமே தவிர உங்களுடைய வாழ்க்கை பயணம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்னு வீட்டில் இருக்கக்கூடிய காரால உங்களுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கொடுக்க முடியாது. உணவாலேயோ உடையாலேயோ ஆடம்பரமான வீடாலேயோ உங்களுடைய ஆடம்பர பொருட்களாலேயோ கையில இருக்கக்கூடிய ஒரு மொபைல் போன் ரொம்ப காஸ்ட்லி, இங்க இருக்கிறதுலேயே தான் லேட்டஸ்ட் மாடல் இது அப்படின்னு சொல்லி எதுனாலையும் உங்களுடைய மன அமைதிக்கு உத்தரவாதம் ஒரு நாளும் கொடுக்க முடியாது. என்ன காரணம்? இந்த மன அமைதிங்கிறது உள்ளுக்குள்ளேருந்து வரக்கூடிய ஒரு விஷயமே தவிர வெளியிலிருந்து உள்ளுக்கு அனுப்பக்கூடிய விஷயம் அல்ல.
நாங்கள் எப்பொழுதும் சொல்றது உண்டு, பொருட்களை பயன்படுத்துங்க, மனிதர்களை நேசியுங்க அப்படின்னு. காலத்தினுடைய கட்டாயமோ இல்லை நம்மளுடைய அவசர வாழ்க்கையினுடைய ஒரு பின் விளைவோ தெரியாது, நம்ம பொருட்களை நேசிக்கவும் ஆட்களை பயன்படுத்தவும் ஆரம்பிச்சிட்டோம். ஆட்கள் அப்படின்னா நான் ஏதோ அடுத்த வீடு எதிர்த்த வீட்டில் இருக்கிற நபர்களை சொல்லலை, கூட பிறந்த அண்ணன் தங்கையாக இருக்கலாம், நம்ம கூட இருக்கக்கூடிய அப்பா அம்மாவாக இருக்கலாம். இவங்க அத்தனை பேரும் நெருக்கமானவர்களையும் இணக்கமானவர்களையும் உறவு முறையில் நம்மளுக்கு மிகவும் அணுக்கமாக இருக்கக்கூடிய நபர்களைத்தான் நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஒரு பொருள் காணாம போச்சு அப்படின்னா அதற்காக நம்ம படபடக்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கலாம். ஆனா நம்ம பண்ணக்கூடியது என்ன? நாம் பொருளை பயன்படுத்துறதை விட்டுட்டு பொருளை நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம், மனிதர்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம். இதிலிருந்து தான் மாறி வரணும். இதுதான் கல்வி நமக்கு கொடுக்க வேண்டிய பெரிய அறிவு. இந்த கல்வி அறிவு இல்லாம வாழ்க்கை ரொம்ப கடுமையான யுத்த காலத்துல தாண்டி வந்த போது, அடுத்த வேளை சாப்பாடை கூட அக்கம் பக்கத்தினரோட பகிர்ந்து கொண்ட போது, ஒரு ஷெல் விழுந்த பொழுதும் ஒரு குண்டு வெடித்த பொழுதும் எல்லாரும் ஒன்னாக இருந்து போர்க்களங்களை சந்தித்த அந்த நம்மளவு வசதி வாய்ப்பு இல்லாத மக்கள் மனதுல இருந்த அந்த நேர்மையும் அன்பும் காருண்யமும் பேராண்மையும் ஏதோ கல்வியும் வசதியும் வாழ்க்கையினுடைய மேம்பாடும் வந்ததுக்கு அப்புறம் நம்மகிட்ட இருந்து கொஞ்சம் கரைஞ்சு போயிடுச்சு. அதை மீட்டெடுக்கிற முயற்சிக்குள்ள மறுபடியும் போகணும். இதுக்கு தனியா ஆணுக்கு தனியான ஒரு அறிவுரையோ பெண்ணுக்கு தனியான ஒரு அறிவுரையோ கண்டிப்பா இல்லை. குழந்தைங்க யாரை பார்த்து வளருது? தாய் தகப்பனை பார்த்து வளருது. தாய் தகப்பனுக்கு இடையில இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடை அவங்க எப்படி தீர்த்துக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த குழந்தைங்க பார்த்துட்டே இருக்காங்க. அந்த குழந்தைங்க பார்க்கும்பொழுது அப்பாவும் அம்மாவும் எப்பவுமே ஒரு கூச்சலோட, வீட்டில் எப்பவுமே ஒரு ஆர்ப்பாட்டமும் போர்க்களமும் மாதிரி இருக்கு அப்படின்னா குழந்தைங்களுக்கு மனதில் நம்பிக்கை போயிடும். ஓ, இதுதான் போல இருக்கு திருமண வாழ்க்கை, இப்படித்தான் எப்பொழுதும் நிரந்தரமா அடிச்சுக்கணும் போல இருக்கு அப்படின்னு. ஏன்னா அம்மாவும் அப்பாவும் அன்பாக ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் மரியாதையோட பேசுற காட்சிகளை குழந்தைங்க பாக்குறது இல்லை. அப்படி மரியாதையோட பேசக்கூடிய காட்சிகள் இருக்கிற நேரம்லாம் பள்ளிக்கூடம் போயிடும், அல்லது வேலைக்கு போயிடுவாங்க, எங்கேயோ போயிடுவாங்க. அவங்க பார்க்கக்கூடியது பூரவே இந்த போராட்டத்தை மட்டும்தான். இனி குழந்தைங்களுக்கு என் குழந்தை இப்படி வரணும் அப்படின்னு நான் நம்பினேன்னா, என் குழந்தையுடைய வாழ்க்கை அழகா அமையணும் அப்படின்னு நம்பினேன்னா, ஒரு பெண்ணை பெற்ற தாய் தகப்பனாக இருந்தேன்னா என் பெண் பெருவாழ்வு வாழணும், அவ குடும்பத்தோட மிக அழகாக வாழணும், அவளுடைய கணவன் கணவனுடைய உறவினர்கள் அத்தனை பேரையும் அரவணைச்சு போகணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது அப்படின்னா, தாயாவும் தகப்பனாவும் நான் பண்ண வேண்டியது அந்த பெண் குழந்தைக்கு முன்மாதிரியாக நான் தான் இருக்கணும். இதே தான் ஒரு ஆண். இந்த ஆண் தன்னுடைய மனைவியாக வரப்போற பெண்ணையாகட்டும், அவளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவளுடைய அண்ணன் தங்க அக்கா தம்பியாக இருக்கட்டும், மாமன் மாமியாக இருக்கட்டும், சித்தப்பா அத்தை பெரியம்மா யாராக இருக்கட்டும், அந்த உறவினர்கள் அத்தனை பேரையும் ஒன்னா அரவணைச்சு மனைவியும் எடுத்துக்கிட்டு நான் வாழ போறேன் அப்படின்னா அந்த வாழ்க்கைக்கான முன்னுதாரணமா யாரைத்தான் பார்க்க முடியும்? என்னுடைய அப்பாவும் என்னுடைய அம்மாவும் அவங்களுடைய உறவினர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறாங்கன்னு நான் பார்த்தேன் அப்படின்னா மட்டும்தான் என் வாழ்க்கையில வரக்கூடிய நபருக்கு நான் என்ன மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு என்னால முடிவெடுத்துக்க முடியும். நான் எப்படி வேணாலும் இருப்பேன், என் குழந்தை மட்டும் வாழ்க்கை ஒரே மாதிரி ஒரு சீரான வாழ்க்கைக்குள்ள வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தா உங்களுக்கு தெரியும் இல்லையா, முட்டாள்தனமான ஆசை அது. அது கண்டிப்பா நிறைவேறாது.
பொறுப்புணர்வோட நாம நடந்துக்கணும், அவ்வளவுதான். இது பக்கத்துல உட்காந்து நீங்க அறிவுரை எல்லாம் சொன்னா யாரும் கேட்க போறதில்லை. ஏன் நான் சொல்றது கூட உங்களுக்கு இணக்கமாக இருந்தா மட்டும்தான் பொறுமையா கேட்க போறீங்க. இல்லைன்னா என்ன தோணும், உட்காந்து நீங்க பேசிட்டு போயிருவீங்க, வாழற வாழ்க்கை என்னுடையது தானே. இல்லை, உங்களை மாதிரியே அன்றாட போராட்டங்களையும் அன்றாட சவால்களையும் சமாளிக்கக்கூடிய ஒரு சக பயணி தான் நான். ஏன் சக பயணின்னு சொல்றேன்? இந்த வாழ்க்கைங்கிற பயணத்துல நீங்களும் நானும் ஒரே பேருந்துல ஏறக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுமே ஆனால் உங்க பக்கத்துல உட்காந்து நீங்க யாருன்னு கேட்காம, உங்க ஊர் பேர் தெரியாம, உங்க வயதை கேட்காம, நீங்க எங்க வேலை பாக்குறீங்க எதுவுமே கேட்காம, அடுத்த நிறுத்தம் வந்து நானும் நீங்களும் இறங்கி பிரிஞ்சு போறதுக்கு முன்னால இருக்கக்கூடிய 5 நிமிடத்துல நானும் நீங்களும் என்ன கலந்துரையாட போறோம் அப்படி நினைக்கக்கூடிய வெகும் சாதாரணமான ஒரு சகப்பயணி. நீங்க சந்திக்கக்கூடிய எல்லா சவால்களையும் ஒன்றோ இரண்டோ மாறி இருக்கலாம். நானும் வாழ்க்கையில சந்தித்த நபர் தான். எவ்வளவு சுமூகமாக, ஒரு சிக்கல் இல்லாம, ஒரு கசங்கல் இல்லாம, ஒரு காழ்ப்போ கசப்போ காயங்களோ இல்லாம, மொத்தமா இல்லாம எல்லாம் உங்களால பண்ண முடியாது, என்னாலையும் பண்ண முடியாது. அதை குறைந்தபட்சம் குறைக்க முடியுமா? Can we minimise the problem? ஒரு 2 நபர்களுக்கு நடுவுல உணர்வு ரீதியாக ஏற்படக்கூடிய அந்த ஃப்ரிக்ஷன் அப்படிமோ இல்லையா, அந்த உராய்வு தழும்பு ஏற்படாத அளவுக்கு கொஞ்சம் கூட அதை மென்மைப்படுத்த முடியுமா அப்படின்னு உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். அடுத்த முயற்சி நீங்க பண்ண போறீங்க. இது நாள் வரைக்கும் இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். மறுபடியும் நம்ம சந்திக்கும் பொழுது இதை பத்தி மிக நீண்ட ஒரு கலந்துரையாடல் நமக்கு கிடைக்கணும். ஆண்டவன் அதுக்கு அருள் புரியணும். இந்த வருடத்திற்குள்ள அது சம்பவிக்கும் அப்படின்னு உங்களை மாதிரியே நானும் ஆசைப்படுறேன், விருப்பப்படுறேன், ஆண்டவங்கிட்ட விண்ணப்பிக்கிறேன், அவ்வளவுதான். ஏன்னா உத்தரவாதம் கொடுக்கறதுக்கு இனிமே எனக்கு தைரியம் இல்லை மனதுல. நல்லபடியாக சந்திக்கும் பொழுது அந்த கலந்துரையாடல்ல உங்களுடைய கேள்விகளாகவும் என்னுடைய பதில்களாகவும் நம்ம 2 பேருக்கும் இருக்கக்கூடிய புரிதல் இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா இந்த 26ஆம் தேதி உங்க அத்தனை பேரோடையும் நீங்க புதிதாக வந்திருக்கக்கூடிய இந்த ஊருக்குள்ள உங்க கூட உட்காந்து உங்க கண் மூலமாக உலகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டது சத்தியம். ஆண்டவன் இன்னும் கொஞ்சம் கூட பொறுத்துரு அப்படின்னு சொல்றார் போல இருக்கு. இன்னும் கொஞ்சம் சில மாதங்கள் கூட பொறுத்திருக்கலாம். சந்திப்போம். அப்போ இதை பத்தி இன்னும் அழகாக இன்னும் ஆழமாக நம்ம பகிர்ந்து கொள்வோம். அது வரைக்கும் உங்க கூட நான் இருக்கிறதாக இப்போ உங்களால என்ன பார்க்க முடியும், அதனால உங்க வீட்டுக்கே நான் வந்தாச்சு, உங்க ஊருக்கே நான் வந்தாச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அன்பேசவம் அரங்கத்துக்குள்ள நான் உங்களோடய தான் இருக்கேன் அப்படின்னு என்னால் உத்தரவாதம் கொடுக்க முடியும். ஆனா நீங்க என்ன பார்க்குற உங்க யாரையும் நான் இன்னும் பார்க்கல. உங்களை நேர்ல பார்க்கும்போது என்னுடைய சந்தோஷம் பல மடங்கு அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைக்கும். அது வரைக்கும் வார்த்தையாலேயோ செயலாலேயோ சிந்தனையாலேயோ யாரையும் காயப்படுத்தாம இருக்க முயற்சி பண்ணலாம். ஏன்னா அது மிகப்பெரிய வன்முறை. அந்த வன்முறை யாருக்கும் தெரியறது கிடையாது. குரலை உயர்த்தியோ காயப்படுத்துற மாதிரி வன்மையான சொற்களை பயன்படுத்தியோ பேசிட்டு போனதுக்கப்புறம் நம்ம திரும்பி வந்து அதற்காக வருத்தப்படுறதோ அதற்காக மன்னிப்பு கூட கேட்கறது இல்லை. ஏன்னா அது நம்ம அம்மா தானே, நம்ம அப்பா தானே, நம்ம கணவன் தானே, நம்ம மனைவி தானே, நம்மளுடைய நண்பன் தானே, அக்கா தானே, அண்ணன் தானே அப்படின்னு ஏதோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு சேர் மாதிரி ஒரு டேபிள் மாதிரி அசையாத ஒரு ஜடப்பொருள் எப்படி பார்ப்போமோ அப்படி பார்க்குறோம். இல்லை, திரும்பி நம்ம வரும்பொழுது ஒரு மன்னிப்புக்கான வார்த்தையை எடுத்துட்டு வரும்பொழுது அந்த நபர் அங்கே இருக்காம கூட போகலாம். இயற்கை யாருக்கு எத்தனை நேரம்னு சொல்லியிருக்கு நமக்கு தெரியாது. அடிக்கக்கூடிய வாழ்க்கைங்கிற இந்த காத்துல ஒரு இலைய கருகின இலையும் விழலாம், பிஞ்சும் விழலாம், பூவும் விழலாம், காயும் விழலாம், கனியும் விழலாம், எது வேணாலும் விழலாம். திரும்பி இன்னொரு வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. இன்னைக்கு உங்களை பார்த்து நான் பேசினது உண்மையாக இருக்குமே ஆனால், என்னுடைய வார்த்தையில ஏதாவது இரண்டோ ஒன்றோ உங்க மனதுக்குள்ள போய் ஒரு அரை வினாடி உட்கார்ந்திருப்பது சத்தியமே ஆனால், அடுத்த முறை நான் உங்களை சந்திக்கிறதுக்குள்ள சின்ன சின்ன மாற்றங்களை உங்க வாழ்க்கைக்குள்ள நீங்க கொண்டு வந்துடுவீங்க. என்ன பண்ண முடியும்? ஒவ்வொருத்தரும் ஒரு விதை. என்னால் அதற்கு நல்ல மண்ணு கொடுக்க முடியும், மண்ணை அழகாக பயன்படுத்த முடியும், அதற்கு உரம் போட முடியும், தண்ணீர் சேர்க்க முடியும், களைகள் வராமல் களைகளை எடுத்து காப்பாற்ற முடியும், ஏன் வேலி போட முடியும், ஆடு மாடு வந்து மேய்ஞ்சிராம கூட பார்க்க முடியும். இதெல்லாம் வெளியிலேருந்து என்னால் பண்ண முடியுமே தவிர உங்கள் மனதில் இருக்கக்கூடிய நீங்கள் யாரு அப்படிங்கிற உண்மை, அந்த விதை இருக்கு இல்லையா, அந்த விதை தானாக தானே முளைக்கணும். அதுக்கு பதிலாக வேற யாராவது ப்ராக்சியாக வேற யாராவது முளைக்க முடியுமா? நீங்கள் தான் முளைச்சாகணும். சொன்ன வார்த்தைகள் உங்கள் மனதில் விழுந்திருக்குமே ஆனால், அது முளை விடுமே ஆனால், இறைவன் சித்தத்தில் மீண்டும் நம்ம சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பொழுது மாற்றங்களை பற்றி கண்டிப்பாக நம்ம கலந்துரையாடுவோம். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.